அசோகா யூனிவர்சிட்டியில் நடக்கிறது அப்படிப்பட்டதல்ல. அதாவது ஒரு இந்திய அளவில் வந்து ஒரு கவனிப்புக்கு உரிய ஒரு கருத்தரங்காக அது அவரும் நண்பர் ராஜன் குறையும் வந்து இணைந்து நடத்தினார்கள். அப்புறம் அது வந்து செமினார் இதனுடைய சிறப்பிதழாக வந்தது. இதெல்லாம் வந்து ஒரு அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து அந்த கல்வி புலத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பொதுநிலையில் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கல்வி புலத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அது மிக பெரும் தாக்கத்தை வந்து ஒரு தலைமுறை கழித்து ஏற்படுத்தும். இதை மிக சிறப்பாக புரிந்து கொண்டவர்கள் இந்துத்துவாதிகள் தான். நாங்கள் எழுதுனதெல்லாம் இவ்வளோ வருஷமாக யாருமே பொருட்படுத்தலை, கரடியாக கத்திட்டு கிடந்தோம். இப்போ தான் வந்து நாங்கள் எழுதுறதெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக வந்து கவனிச்சிட்ருக்கிறாங்க. அதுபோல் வந்து அது நடத்திய அந்த கருத்தரங்கு, அதன் பிறகு செமினாரில் அந்த சிறப்பிதழ் வந்தது. இப்போ அது வந்து விரிவாக்கப்பட்ட நிலையிலே ஓரியன்ட் பிளாக் ஸ்வான் மூலமாக புத்தகம் வரப்போகின்றது. அப்புறம் இந்த நூல் வருவதற்கு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ரூல் ஆஃப் the commoner என்கின்ற அந்த திமுகவை பற்றிய மிகவும் கோட்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூல் அது. அது எவ்வளவு வந்து பலரிடம் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று பார்த்தோம் என்றால், எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லியில் வந்து புத்தகம் வெளிவந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் ரெவ்யூ ஆர்டிக்கல் வந்துருச்சு. ரெவ்யூ ஆர்டிக்கல், அதாவது புத்தக மதிப்புரை என்பது ஒன்று, மதிப்புரை கட்டுரை என்பது வேறு. புத்தக மதிப்புரை உங்களுக்கு தெரியும், ஒரு எண்ணூறு சொற்கள் அல்லது ஆயிரத்தி ஐநூறு சொற்கள். ரெவ்யூ ஆர்டிக்கல்ன்றது ஒரு மிக பெரும் கட்டுரையாக. இப்போ சிலர் வந்து சில திரைப்பட விமர்சகர்களை பற்றி சொல்லுவாங்க, இப்போ படம் வரத்துக்கு முன்னாடியே விமர்சனம் எழுதி வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. அது போல தான் வந்து அவ்வளவு அவசரமாக வந்து எழுதப்படுது. ஏன் இந்த பதற்றத்தை ஏற்படுத்துது? ஒரு பல்கலைக்கழகம் வெளியிடக்கூடிய புத்தகம் ஒரு மூவாயிரம் காப்பி விற்கும். அதுதான் அந்த கல்வி புலத்தினுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம மறந்து விடக்கூடாது.